ஜ முன்னதாக வைத்து வரக்கூடிய காவலன்

காலையில் நான் மாட்டை ஓட்டிக்கின்னு வந்துட்டு ஏறு ஓட்டலான்னு நாலு பேர் வழி பாக்குற வந்தாங்க ஏர் ஓட்டணும் கதையோட உங்களை கேட்குற ஏர் ஓட்ட ஏர் ஓட்டுறவரே ஏர் ஓட்டுறவரே காஞ்சிபுரம் போகிறதுக்கு வழி அப்படின்னு அவங்க என்ன பார்த்து கேக்குறாங்க ஏர் ஓட்டுறவரு உன்னை பாத்து கேக்கறேன் நான் தான் ஒரு செவன் அடிச்சேன் மாடு வாங்கன்னுட்டு பத்தாயிரம் ஐயாயிரம் வந்தா குத்தலான்னு சொல்லி நான் சொல்கிறேன் பத்தாயிரம் வாங்கினா ஐயாயிரத்துக்கு குடுப்பாங்க மாடு வாங்க பத்தாயிரம் ஐயாயிரம் வந்தா குத்துலான்னு நான் சொல்றேன் நீ சொல்ற ஒரு சேவடம் பிறகு அவனுக்கு அந்த கைனிக்கார கேட்டு அவனுக்கு போய் போயிடுச்சானு அதே வழி என் பண்ணி கூழ வந்தா சரி கூழ கூழ வச்சுருந்து வேலையாடாத அவன் நான் கேக்குறான் நாலு பேர் வந்தாங்க உங்ககிட்ட என்ன கேட்டாங்க அவன் என்ன பார்த்து கேக்குறான் மாடு வாங்க பத்தாயிரம் ஐயாயிரம்லாம் நான் சொல்றேன் ஏன் பொண்டாட்டாட்டிக்கு படிப்பே இருக்குதாத்தான் ஒரு செவுடாச்சு கூள் உப்பு நான் தான் போட்டாங்கன்னு சொல்ல

பாடசாலையை விட்டு என் பையன் திப்பி திப்பி வீட்டுக்கு வந்தான் எப்பா வீட்டுக்கு வராத வந்துட்டாங்க வீட்டுல தான் சாப்பாடு எல்லாம் போச்சு காஞ்சிபுரம் போய் பிரியாணி கலப்ப அஞ்சு கிலோ பிரியாணி வாங்கிட்டு வரானா அவன் தான் செவன் ஆச்சு அஞ்சு கிலோ பெரிய அஞ்சு கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கிட்டு வரான் எல்லா ஆணி அடிச்சு மாட்டி வர்றதுக்கு நேரம் ஆகி போச்சு வாய் மூணு கம்னூர் அப்பா இன்னும் கால தலைமையில போட்டுக்கா